எயிட்டிஸ் நைன்டிஸ்களில் பிறந்தவங்களை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு ரெண்டாயிரத்து பன்னிரெண்டு காலகட்டங்களில் பிறந்த ஜென்ஸ் தலைமுறையினரோட அறிவாற்றல் மற்றும் ஐக்யூ லெவல் வந்து குறைந்துள்ளதாக சமீபத்திய ஆய்வுகள் கூறுகின்றன. பிரபல நரம்பியல் விஞ்ஞானி ஒருவர் நடத்திய ஆய்வில் முந்தைய தலைமுறையை விட புதிய தலைமுறையின் ஐக்யூ அதிகமாக இருக்கும் அப்படின்ற பிளெயின் வளைவு கோட்பாடு தலைகீழாக மாறி உள்ளதாக தெரிய வந்திருக்கு. அதாவது கடந்த நூறு ஆண்டுகளாக ஒவ்வொரு தலைமுறையிலையும் ஐக்கியூ அளவு அதிகரித்து வந்துச்சு. ஆனா இப்போ முதன்முறையாக இந்த வளர்ச்சி நின்று ஐக்கியூ அளவுகள் வந்து குறைய தொடங்கி இருக்கதாக சொல்லப்படுது. புத்தகங்கள் வாசிக்கிறத ஜென்ஸ் தலைமுறையினர் பெருமளவு தவிர்த்து விட்டு அதிக நேரத்தை சமூக வலைதளங்கள்ல செலவிடுறாங்க. நீண்ட கட்டுரைகளையோ அல்லது புத்தகங்களையோ வாசிக்காம சுருக்கமான தகவல்களையும் வீடியோக்களையும் பார்க்கிறது ஆழமாக சிந்திக்கும் திறனை பாதிக்குதாம். இதனால ஒரு விஷயத்துல நீண்ட நேரம் கவனம் செலுத்த முடியாம போகுது. அதிகப்படியான சமூக ஊடக பயன்பாடு கவன சிதறலை அதிகரித்து பிரச்சனைகளை தீர்க்கும் திறன், தர்க்க ரீதியாக சிந்திக்கும் திறன் ஆகியவற்றை வந்து மழுங்கடிக்கிறது. தொழில்நுட்ப வசதிகள் அதிகரிச்சிருந்தாலும் அது அறிவாற்றல் வளர்ச்சிக்கு உதவாம அனைத்தையும் மேலோட்டமாக பார்க்கும் தன்மையை உருவாக்கியிருக்கு. இதுதான் இந்த தலைமுறையோட அறிவுத்திறன் பாதிப்பிற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. அறிவுத்திறன் மட்டுமின்றி ஜென்ஸ் தலைமுறையினர் பழக்க வழக்கங்களையும் எயிட்டிஸ் நைன்டிஸ் பிறந்தவங்களை விட மாறுபட்டிருக்கிறாங்க. அதே நேரம் முந்தைய தலைமுறையில எழுபத்தி இரண்டு சதவீதமாக இருந்த மது பழக்கத்தின் மீதான ஆர்வம் ஜென்ஸ் இடையே அறுபத்தி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளது அப்படின்னு சொல்லியும் தெரிய வந்திருக்கு.